வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி மருத்துவ குணங்கள் நிறைந்த கருஞ்சீரகத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இதோட மகிமை என்னென்னா, இறப்பை தவிர எல்லா வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிலிருந்தே நம்மளுக்கு இதோட சிறப்பை தெரிஞ்சுக்கலாம். மற்ற தாவரத்தில் இல்லாதது தைமோகுயினன் அப்படிங்கிற பொருள் இதில் இருக்குதான். அப்புறம் இதில் நிறைய அமினோ அமிலங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அமினோ அமிலங்கள் நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு, பசியின்மைக்கு, திசுக்களை சரி பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு, ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நம்மளுக்கு பயன்படுது. நம்மளுக்கு இதில் இன்னும் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா, கால்சியம் சத்து இருக்குது. கால்சியம் சத்து இருக்கிறதுனால நம்மளுக்கு எலும்பு சம்பந்தமான எலும்பு மஜ்ஜையெல்லாம் சீராக இருக்கிறதுக்கு உதவுறதுனால நம்மளுக்கு எலும்பு சம்பந்தமான வியாதிகளை நம்ம குணப்படுத்தக்கூடியது. எந்த விதமான கட்டிகளும் நம்ம உடம்புல வராமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகம் அது நம்மளுக்கு உதவுது. அப்புறம் இது நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை குறைக்குது, நல்ல கொழுப்புகளை அதிகப்படுத்துது. நல்ல கொழுப்புகள் அதிகமானாலே கெட்ட கொழுப்புகள் தானாக குறைஞ்சிரும். அதனால் இதயத்துக்கு நம்ம இதயத்தை பாதுகாப்பாக வச்சுக்கணுன்னா நம்ம இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்கணும். அப்புறம் சீரகம்னாலே நம்மளுக்கு சீராகும், அகத்தை சீராக்கிறது இல்லைங்களா? அதனால் ஆஸ்துமா, சுவாச பிரச்சனைகளுக்கும் இது நம்மளுக்கு பயன்படுது. சரி, இவ்வளோ நிறைய antioxidants இருக்குது. antioxidants என்ன அப்படி எல்லா antioxidant சொல்கிறாங்களே என்ன அப்படின்னா, நம்மளோட சேதாரமாக இருக்கிற உயிர் அணுக்களை சரி செய்கிறதுக்கான இதுதான் அது. அதுவும் இதில் நல்லா நிறைஞ்சிருக்குது. அதனால் இதை நம்ம டெய்லி பயன்படுத்தினாலும் நல்லது, இல்லாட்டினா வாரத்துக்கு 2 நாள். எப்படி பயன்படுத்துறதுன்னு இப்போ சிம்பிளாக பார்த்துடலாம். நம்ம ஒரு 250 mlலேருந்து 300 ml தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ அது அப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் அது இறங்கி தண்ணி கருப்பு கலராக இருக்கும். இந்த இரும்பு சத்து, இந்த கருப்பு கலர்னாலே நம்மளுக்கு இரும்பு சத்து இருக்கிறதுனால நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு கிடைக்கிது, நல்ல பலம் கிடைக்கிது. அதனால் இது இரும்பு சத்து நம்மளுக்கு தேவை தான். அந்த மாதிரி அந்த தண்ணியை நம்ம எப்போனாலும் குடிச்சிடலாம். வெது வெதுப்பாக குடித்தாலும் சரி, எப்படி குடித்தாலும் சரி குடிச்சிடலாம். இதை ஃபஸ்ட்டு ஒரு நாள் டு ஒரு நாள் பயன்படுத்துங்க, அப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள் பயன்படுத்தலாம். இதை கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்த வேண்டாம். அப்புறம் இது உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு நல்லா மனசு அமைதி பண்ணி கம்மி பண்ணி குறைச்சி கொடுக்கும். அதனால் குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? ஓகே, பயன்படுத்தி பாருங்கள். Thank you friends. வாழ்க வளமுடன்.